கிறிஸ்துக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, பரலோகமன்னா நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு உங்கள் ஒவ்வொருவரையும் பார்த்து கர்த்தர் சொல்கிறாரு, நீ எல்லாரையும் பார்க்கிலும் விசேஷித்தவர்கள். நீங்கள் இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா மனுஷர்களையும் மனுஷிகளையும் பார்க்கிலும், இந்த உலகத்துடைய சிருஷ்டி எல்லாவற்றையும் பார்க்கிலும் நீங்கள் விசேஷித்தவர்கள். இன்னைக்கு உங்களுக்குள்ள ஒரு தாழ்வு மனப்பான்மை, நான் படிக்கலையேங்கிற தாழ்வு மனப்பான்மை, நான் அழகா இல்லையேங்கிற தாழ்வு மனப்பான்மை, என்கிட்ட பணம் இல்லையேங்கிற தாழ்வு மனப்பான்மை, இதெல்லாம் தூக்கி எறிஞ்சிருங்க. இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாரையும் பார்க்கிலும் ஆண்டவருடைய பார்வையில் நீங்கள் விசேஷித்தவர்கள். கர்த்தர் ஒரு விசேஷித்த கிருபையை, விசேஷித்த ஆசீர்வாதத்தை உங்கள் மேலே வச்சிருக்கிறாரு. நீங்கள் ஆண்டவருடைய பார்வையில் விசேஷித்தவர்கள். வேதம் சொல்லுகிறது, யாத்திராகமம் 33வது அதிகாரம் 16ஆம் வசனத்தை நீங்கள் வாசித்து பார்க்கும் பொழுது, நீர் எங்களோடு இருப்பதினால் இந்த பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் நாங்கள் விசேஷித்தவர்கள் என்று விளங்கும். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, நீங்கள் விசேஷித்தமான தெய்வ மனுஷன் தெய்வ மனுஷி என்பதை கர்த்தர் எல்லா கண்களுக்கு முன்பாக விளங்க பண்ணுவார். ஆண்டவர் இந்த உலகத்தில் எல்லாரையும் படைக்கிறாரு, எல்லாவற்றையும் படைக்கிறாரு. மரம், செடி, கொடி, பறவைகள் எல்லாம் படைக்கிறாரு. எல்லாத்தையும் படைச்சிட்டு மத்தேயு 6வது அதிகாரம் 26ஆம் வசனத்தை நீங்கள் வாசித்து பாருங்க. அவைகள் எல்லாவற்றை பார்க்கிலும் நீங்கள் விசேஷித்தவர்கள் அல்லவா? ஆகாயத்து பறவைகள், இந்த பூமியினுடைய சிருஷ்டி எல்லாவற்றை பார்க்கிலும் நீங்கள் விசேஷித்தவர்கள் அல்லவா? அப்போனா ஏன் நமக்குள்ள ஒரு தாழ்வு மனப்பான்மை? நிறைய பேர் எனக்கு அழகில்லை அப்படிங்கிற ஒரு எண்ணம், நான் ரொம்ப பெரிய அளவில் படிக்கலை என்கிற தாழ்வு மனப்பான்மை, நான் ஒரு வாடகை வீட்டில் இருக்கிறேன், நான் சொந்த வீடு எனக்கு இல்லை, நான் ஒரு பெரிய பிஸ்னஸ் பண்ணலை, நான் சாதாரண மனுஷன். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, அவங்ககிட்ட பணம் இருக்குது, அவங்ககிட்ட அழகு இருக்குது, அவங்ககிட்ட படிப்பு இருக்குது. ஆனால் உங்ககிட்ட சர்வ வல்லமையுள்ள தெய்வாதி தேவன் இருக்கிறார். நீங்கள் விசேஷித்தவர்கள். இன்னைக்கு ஒரு சில விசேஷித்த காரியத்தை உங்களுக்கு கிருபையாக கற்றுக் கொடுக்க போகிறார். தானியேலின் புத்தகம் 5வது அதிகாரம் 14ஆம் வசனத்தை நீங்கள் வாசித்து பாருங்க.
ராஜா கேள்விப்படுகிறான், தானியேலுக்குள்ள விசேஷித்த ஞானம் உண்டு என்று அவன் கேள்விப்படுகிறான். உங்களுக்குள்ள ஒரு விசேஷித்த ஞானத்தை கர்த்தர் கொடுக்க போகிறார். ஆண்டவர்கிட்ட கேளுங்க. படிப்பு இல்லாட்டா பரவாயில்லை, சொத்து இல்லாட்டா பரவாயில்லை, பணம் இல்லாட்டா பரவாயில்லை, ஆண்டவர் விசேஷித்த ஞானத்தை தாங்க. ஆண்டவர் விசேஷித்த ஞானத்தை தருவார். நீங்கள் தொழில் செய்யக்கூடிய ஞானத்தை தருவார். குடும்பத்தை ஆசீர்வாதமாக நடத்தக்கூடிய ஞானத்தை தருவார். ஒரு வேலையை சரியாக செய்யக்கூடிய ஞானத்தை தருவார். சமுதாயத்தில் நல்ல நிலைமைக்கு போகக்கூடிய ஒரு ஞானத்தை கர்த்தர் தருவார். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, அவர் அவருடைய பிள்ளைகளுக்கு விசேஷித்த ஞானத்தை கொடுக்கிற தேவன். அவர் ஞானத்தை உங்களுக்கு கொடுப்பார். ஞானம் மட்டும் இல்லை பாருங்க, தானியேல் 6வது அதிகாரம் 3ஆம் வசனத்தை வாசித்து பாருங்க. தானியேலுக்குள்ளே ஒரு விசேஷித்த ஆவி இருந்தது. இந்த விசேஷித்த ஆவி இருந்ததுனால ராஜா அவனை தேசம் முழுமைக்கும் அதிகாரியாக ஏற்படுத்த நினைக்கிறான். இன்னைக்கு இந்த உலகம் உங்களை பார்க்கும் பொழுது உங்களுக்குள்ள ஒரு விசேஷித்த ஞானம், உங்களுக்குள்ள ஒரு விசேஷித்த ஆவி, நீங்கள் ஒரு விசேஷித்தவர்கள் என்பதை இந்த உலகம் காணும். ஜெபிக்கலாமா? தகப்பனே, உம்முடைய பார்வையிலும் உலகத்தின் பார்வையிலும் இவர்கள் விசேஷித்தவர்களாய் விளங்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். நீங்கள் ஆண்டவருடைய பார்வையில் விசேஷித்தவர்கள். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாக உங்களை தொடரும்.